இப்போ என்ன கொஸ்டின் சொல்லி பாத்தீங்கன்னா, தேர்தல் வந்து நெருங்குது அப்படின்றதுனால நிறைய பேர் இப்போ ரெண்டு கட்சிகள் வந்து வாக்குறுதி விட்டுருக்காங்க. ஓகேங்களா, நாங்க இதெல்லாம் பண்ணுவோம், இதெல்லாம் பண்ண மாட்டோம். அதுல யாரு வந்து சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றுவான்னு நினைக்கிறீங்க?
இப்போ வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தான் நிறைவேற்றிருக்காங்க. ஏடிஎம்கே வந்து அம்மா இருந்த காலத்துல வந்து கொஞ்சம் நிறைவேற்றிருக்காங்க.
ஓகே
டிஎம்கே வந்து அதுக்கு எலெக்ஷன் வந்தா கொஞ்சம் நிறைவேற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நிறைவேற்றுவாங்க.
ஓகே
எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் திருப்பி அடுத்து எப்போ எலெக்ஷன் வருதோ அப்போ தான் வருவாங்க. அது வரைக்கும் அவங்கள பார்க்க முடியாது.
ஓகே. ஸோ வந்து இப்போ வாக்குறுதிகள் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியுமா ஏதாவது?
அதுல ஐடியா கிடையாது,
இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம ஸ்டாலின் சார் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிலிண்டர் விலை வந்து 500 ரூபா கம்மி பண்ணுவேன், பெட்ரோல் வந்து பர் லிட்டருக்கு வந்து 75 ருபீஸ் ஆகும் அப்படின்லாம் வந்து நிறைய சொல்லிட்டே இருக்காங்க. சரியா? ஸோ இதெல்லாமே வந்து இதுதான் வந்து 2021லயும் சொன்னாங்க. ஓகே, ஓகேவா?
வரல. இப்போ அதே தான் சொல்லுவாங்க, வராது.
ஸோ இப்போ நீங்க ஓட்டு போடுறவங்க வந்தா யாருக்கு போடுவீங்க?
இப்ப ரெண்டு பேரும் நல்லா பேசுறாங்க. ஆனா 2026 தான் டிவிக்கு வரப்போகுது. அது மாதிரி இப்ப சீமான் கொஞ்சம் நல்லா பேசுறாங்க,
ஏங்க அவர் வந்து கிட்டத்தட்ட 2-3 டைமாவும் பேசிட்டு தான் இருக்காரு.
பேசிக்கிட்டே இருக்காங்கன்னா யாரும் மக்கள் நம்ப மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவர் பேச்சுல வந்து அவ்வளவு ஒரு இது இல்லாத மாதிரி பாக்குறாங்க.
ஓகே.
சொல்லதான் செய்வாரு, நடத்த மாட்டாருன்னு பாக்குறாங்க. அதனால சீமான் இப்போ இருக்கிற சீமான் தான். ஸோ சீமானுக்கு ஓட்டு போடலான்னு இருக்கிறேன்.
ஓ, அதனால வந்து நம்ம நம்ம இஷ்டப்படிங்க, நம்ம யாருக்கு வேணாலும் போட்டுக்கலாம், காசு வாங்கணும்னு அவசியமே இல்ல.
அவசியம் கிடையாது. ஒரு நல்ல தலைவர் வரணும்னு நினைச்சா அவங்களுக்கு போடலாம்.
ஓகே. ஸோ இந்த டைம் வந்து நீங்க சீமானுக்கு போடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில இருக்கீங்க. அதுக்குள்ள டிவிக்கே வந்து ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட்லாம் விட்டாங்க அப்படின்னா ஷிஃப்ட் ஆயிடுவீங்களா?
இல்ல டிவிக்கு வரமாட்டாங்க இந்த வருஷம். எப்படியும் 2 வருஷம் அதுக்கான ஒரு இது பண்ணிட்டு தான் வருவாங்க. சும்மா யார் வந்தாலும் யாரும் போட போறது கிடையாது.
ஓகே.
அதனால ஏதாவது ஒரு நல்ல ஒரு முடிவு எடுத்து 2 வருஷம் கழிச்சு வந்து பார்க்கலாம்.
காசு நான் லைக் நிஜமா இது வரைக்கும் யாரு நிஜமா இப்ப புவர் பீப்புள் அது மாதிரி இருப்பாங்க. ஸோ நிஜமாலே தேவைன்னு இருக்கிற மக்களுக்கு தேவை செய்கிறவங்களுக்கு ஓட்டு போடலாம். ஸோ எனக்கு இது வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் I didn't feel like okay இவங்களுக்கு போடலாம் அப்படி அந்த ஒரு ட்ரஸ்ட் வரல.
சரி, இதுக்கு முன்னாடி வந்து தேர்தல்ல நிறைய பேர் வந்து பிரச்சாரம் பண்ணி இந்த வாக்குறுதி எல்லாம் கொடுத்திருப்பாங்க. நாங்க வந்து இதை நாங்க ஆட்சிக்கு வந்து இதை நிறைவேற்றுறோம் அதை நிறைவேற்றுறோம் நிறைய பேர் கொடுத்திருப்பாங்க. அதெல்லாம் மோஸ்ட்லி நீங்க வந்து எப்படி நியூஸ் பார்க்கும்போது இல்ல யூடியூப்லயே அந்த மாதிரி எல்லாம் பார்த்திருப்பீங்க.
ஆமா.
ஸோ யாராவது நிறைவேற்றிருக்காங்க, இவங்க வந்தா இந்த ஆட்சி வந்து நல்லா இருந்திருக்குப்பா அப்படின்னு ஏதாவது தோணி இருக்கா? யாரோட ஆட்சியாவது?
லைக் டு பி ஆனஸ்ட் சொல்லணும்னா இது வரைக்கும் அதிகபட்சம் ஆட்சியில வந்தது ரெண்டே ரெண்டு பேர் தான். ஓகேவா?
அதுல எதுவும் தோணி இருக்கா இல்லையா?
லைக் எலெக்ஷன் முன்னாடி அந்த எலெக்ஷன் வரப்போகிற பீரியட் அப்படின்னு இருக்கும் தெரியுமா, மக்களை வின் பண்ணணும். அப்போ வந்து நிறைய பண்ணியிருக்க மாதிரி எனக்கு தோணிருக்கு. லைக் அந்த நேரம் மட்டும் அந்த நேரம் மட்டும்.
ஓகே, அந்த நேரம் மட்டும் எல்லாமே பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து அது
ஆமா. அதுக்கப்புறம் it's slowly என்ன சொல்றது, இன்ட்ரெஸ்ட் விட்டு போற மாதிரி அந்த மாதிரி இருக்கிறது.
அடுத்த எலெக்ஷன் வரும்போது எல்லாரும் வந்துடுற மாதிரி அந்த மாதிரி இருக்கு.
அந்த ஆமா. ஒரு கான்ஸ்டன்டா ஒரு இல்ல அப்படின்னு எனக்கு தோணிருக்கு.
இப்ப தளபதி வந்து ஆட்சிக்கு வந்திருக்காரு. சோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆ.
அதெல்லாம் வந்து நீங்க இப்ப வந்து நீங்க ஓட்டு போற வயசாச்சு உங்களுக்கு, நீங்க ஓட்டு போட போறீங்க, யாருக்கு போய் இப்படி ஓட்டு போடுவீங்க?
ஆமா. ஆமா.
யாருக்கு அந்த பட்டன் புடிச்சு அமுக்க போறீங்க?
நான் சொன்னேன்னா நோட்டாக்கு தான் நான் போடுவேன். நிறைய நிறைய பேர் வந்து டெவலப்டு பீப்புள்ஸ் இருக்காங்க, டெவலப்பிங் பீப்புள்ஸ் இருக்காங்க, டெவலப்மெண்ட்டே இல்லாத பீப்புள்ஸ் இருக்காங்க.
ஓகே, கரெக்ட்.
ஸோ இந்த மூணு ரகத்துலயும் லைக் டெவலப்டு பீப்புள்ஸே என்னைக்குமே ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் ஹையா இருக்கிற மாதிரி.
டெவலப் ஆயிட்டே இருக்காங்க.
ஆமா, டெவலப் ஆயிட்டே இருக்காங்க. Developing middle class people, they are still middle class தான்.
Okay, correct.
என்னதான் பண்ணாலும் கடைசியில போய் ஐடி கம்பெனில தான் போய் உட்கார்றாருங்க, சரியா?
Okay,
கடைசியில ஏதாச்சும் ஒருத்தவங்க கீழே வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. They are not coming. ஆனா டெவலப்மெண்ட் கிட்ட ரீச் ஆகுற மாதிரி எனக்கு தெரியல. நான் மாசம் 1000 ரூபாய் கொடுக்குறேன் பெண்களுக்கு. ஆனா மாசம் 1000 ரூபாய் வச்சுட்டு என்ன செய்வாங்க? அதான் எனக்கு புரியல. ஒரு மாசம் எப்படி 1000 ரூபாய் பத்துன்ற? இப்படி போய் என்ன ஒண்ணு வாங்குறப்பயே அந்த 1000 ரூபாய் காலி ஆயிடும். போய் மளிகை சாமாவே 1000 ரூபாய்க்கு மேல ஆகும். இப்ப விமனுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்கன்னா சானிட்டரி பேட் வாங்குறதுக்கே அது பாதி நேரம் காலி செலவு போயிடும், சரியா?
கரெக்ட்.
அந்த five என்ன ஒரு மினிமம் பட்ஜெட்ல சானிட்டரி பேட்னால they have to keep like 150 200க்கு வைக்கணும் அவங்க.
Okay, yeah,
ஸோ அதுலயே அது போச்சுன்னா மிச்சம் 800 தான் இருக்கும்.
முடிஞ்சது.
அது ஆமா, இப்போ வந்து கோல்டு ஃபீவருன்னு எல்லாமே வரும்.
800 வச்சு என்ன பண்றது?
அது வச்சுட்டு ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நீங்க போய் இது பண்ணணும்னா மாத்திரை செலவுன்னு ஒண்ணு இருக்குல்ல.
ம்
ஸோ இதெல்லாம் பண்ணும்போது அந்த 1000 ரூபாய் பத்தாது. என்னன்னா வந்து 1000 ரூபாய் லைக் காசு வச்சு மறைக்காம அதுக்கு பதில் நான் வேற என்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அவங்களுக்கு தரணும்.
ம்
ஒருத்தவங்களுக்கு இந்த வேலை வரும், ஒருத்தவங்களுக்கு அந்த வேலை வராது.
ஓகே.
ஸோ என்ன வருமோ அவங்களுக்கு பேசிக்கான ஒரு வேலை, பேசிக்கான ஒரு சேலரி அப்படின்னு தந்து இது பண்ணலாம். மிடில் கிளாஸா இருக்கிறவங்களுக்கு அந்த லைக் இன்னும் டெவலப்மெண்ட்டுக்கு என்ன ஒரு இதுவோ அந்த மாதிரி ப்ராமிஸ்.
ஸோ வந்து இப்போ வந்து தேர்தல் வந்து நெருங்கிருச்சு.
ஆமாம்மா.
நிறைய பேர் வந்து வாக்குறுதி எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க, நிறைய கட்சிகள். ஓகேங்களா?
ஆ,
இப்போ வந்து எந்த கட்சி தான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
நாங்க டிஎம்கே பண்ணுவாங்கன்னு நினைக்கிறோம்மா.
இதுக்கு முன்னாடி டிஎம்கே அவங்க வந்து நிறைய வாக்குறுதி எல்லாம் கொடுத்துருக்காங்க.
கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சுட்டு வராங்க. அவங்களுக்கும் இன்னும் 2 வருஷம் இருக்கு இல்லைங்களா?
ஓகே. ம்.
5 இயர்ஸ். இப்போ 3 இயர்ஸ்க்கு கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணிட்டே வராங்க. இப்போ இன்னும் 2 வருஷம் இருக்கு. அவங்க இன்னும் அதை பண்ணிட்டு வருவாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்கு.
இப்போ வந்து இவ்வளவு நாளா வந்து நான் இந்த விஷயத்த வந்து நீங்க மாத்துவீங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம், பட் எந்த ஆட்சி வந்தாலும் மாறல அப்படின்னா எந்த விஷயமா இருக்கும் அது?
ம். ஆமா. விலைவாசி விலைவாசி கொஞ்சம் விலைவாசி இறங்கணும்மா.
ம்.
எல்லாம் எப்போ எப்படியும் ஏழை பழை எல்லாரும் ஓட்டு போடுறாங்க. அவங்க யார் யாருக்கு ஓட்டு போடுறாங்கன்னு தெரியாது. எந்த ஆட்சி வந்தாலும் கொஞ்சம் விலைவாசி இறங்குனா கொஞ்சம் நன்றியோட மற்ற ஜனங்கள்லாம் பொதுமக்கள்லாம் நல்லா இது பண்ணுவாங்க.
சரி, ஓகே. இப்ப பாத்தீங்கன்னா வந்து எலெக்ஷன் வரப்போகுது.
ஓகே
நிறைய பேர் வந்து வாக்குறுதி எல்லாம் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா?
ஓகே
இந்த கட்சிக்காரங்க வந்து நாங்க இதெல்லாம் பண்ணுவோம் இதெல்லாம் பண்ணுவோம்னு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க.
ஓகே.
இதுல வந்து யாரு அவங்க சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
யார் சொன்ன வாக்குறுதினா, லைக் நான் வந்து ஆக்சுவலி பாலிடிக்ஸ் வந்து ரொம்ப ஃபேவர் பண்றது கிடையாது. பட் ஸ்டில் என்ன சொல்றேன்னா, எல்லாருமே அவங்கவுங்க ஸ்டைல்ல வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒரு கட்சி வந்து இருக்குதுன்னா லைக் அவங்க இன்னொரு கட்சியை பத்தி தப்பா தான் சொல்லுவாங்க. நம்ம வந்து பாசிட்டிவ்ஸ் ஒண்டி தான் பார்க்கணும். ஸோ இப்போ இருக்கிற ஆட்சியே பெஸ்ட் தான். ஸோ அதுவே பெஸ்ட்டாக பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ அங்கங்க ஷார்ட் கமிங்ஸ் இருக்கும், but we have to accept it.
Okay, அப்ப இதுக்கு முன்னாடி வந்து நீங்க ஓட்டு போட்டிருப்பீங்க, ஓகேங்களா?
ஆமா.
இப்ப வர கட்சியில யாருக்கு ஓட்டு போட்டிருக்கீங்க?
நான் வந்து கரண்ட் இப்போ இருக்கிற ஆட்சிக்கு தான் நான் வந்து ஓட் போடுவேன். ஸோ அதுக்கு
சரி, போட்டீங்கன்னா வந்து டிஎம்கே உங்களுக்கு தான் நீங்க வந்து ஓகே,
கண்டிப்பா டிஎம்கே தான் கண்டிப்பா என்னோட ஓட்டு.
ஓகே. இப்போ வந்து அவங்க நிறைய வந்து வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. வாக்குறுதி எல்லாம் பாத்தீங்களா இப்போ?
நான் அவ்வளோ பார்க்கலங்க வாக்குறுதி.
அதை பார்க்கல. சரி, ஓகே. இந்த ஒரு விஷயத்த வந்து நீங்க கொண்டு வந்தா, இந்த ஒரு விஷயத்த நீங்க பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க வந்து ரெஃபர் பண்றது என்ன விஷயமா இருக்கும்?
ஓகே, இப்போ வந்து நிறைய வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் நிறைய வந்து ஸ்கீம்ஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்குது. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வர்றது தான் வந்து கம்ப்ளீட்டாக எல்லாம் ஆல் ஓவர் the India பண்றாங்க.
ஓகே
But respective to the states அப்படின்னு பார்க்க போனா வந்து அது நடக்குதா அப்படின்றது I don't feel it's happening around.
okay,
So நான் என்ன சொல்றேன்னா, அந்த சுத் ஸ்வச் பாரத் அப்படின்ற கான்செப்டை வந்து really we have to make it implemented in Tamil Nadu, because we have so many areas wherein like அந்த நிறைய நான் இருக்கிற ஏரியாவே பார்த்தீங்கன்னா குரோம்பேட்டில் அந்த பர்டிகுலர் ஸ்ட்ரீட் வந்து ரொம்பவே டேமேஜ்டாக இருக்குது.
Tamil Nadu.
ஸோ அது எப்படி வந்து அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட அந்த ஸ்கீம் வந்து எங்கள் ஏரியாவில் இம்ப்ளிமெண்ட் ஆகும்னு எனக்கு தெரியல. So I want that to happen. Swachh பாரத்ன்றது வந்து தமிழ்நாடுல ஸ்வச் tamilnadu அப்படின்றது வரணும்ன்ட்டு நான் எதிர்பார்க்குறேன்.
ஸோ வந்து நீங்க தேர்தல் பிரச்சாரம் வாக்குறுதி கொடுத்துட்டு இருக்கீங்க, அதுல வந்து இந்த ஸ்வச் தமிழ்நாடுங்கிற வாக்குறுதியை கொஞ்சம் சேர்த்திக்குவாங்க அப்படின்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா, ப்ளீஸ் சேவ் it. அது கண்டிப்பா நடக்கணும்.
வந்து இப்ப வந்து எலெக்ஷன் வரப்போகுது, நிறைய பேர் வந்து தேர்தல் வாக்குறுதி எல்லாம் கொடுத்துருக்காங்க கட்சிக்காரங்க எல்லாம். ஸோ வந்து எந்த கட்சி வந்து தான் கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு பாலிடிக்ஸ்ல அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லை. யார் வந்தாலும் அவங்களோட ப்ராமிசஸை கீப் அப் பண்ணா நல்லது. அதுதான்.
இதுக்கு முன்னாடி ஓட்டு போட்டிருக்கீங்கல்ல, சொன்ன வாக்குறுதி எல்லாம் நிறைவேற்றுவாங்களா?
போட்டிருக்கேன். இப்படி கேட்டீங்கன்னா எனக்கு பதில் எல்லாம் சொல்ல தெரியாது.
நிறைவேற்றிருக்காங்களா?
ஓ, 50-50 தான்.
எத்தனை பர்சன்டேஜ்?
இப்ப நான் பாலிடிக்ஸ்ல என்டர் ஆயிட்டு வரேன்னா கூட 100% முடியலன்னா கூட அட்லீஸ்ட் சொன்னதுல ஒரு மோர் தென் ஹாஃப் பண்ணா நல்லது இல்ல பப்ளிக்கு.
அட்லீஸ்ட் ஓகே, பப்ளிக்காக வந்து இந்த விஷயம் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க எதை வந்து ரெஃபர் பண்ணுவீங்க?
எனக்கு வேண்டாம். ஆக்சுவலா வந்து எனக்கு again I just want say எனக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லை பாலிடிக்ஸ்ல.
இல்ல இல்ல, ஒண்ணும் பிரச்சனை, பப்ளிக்கு தேவையான விஷயம் தான்.
பட் ஸ்டில் இல்ல, ஜெயலலிதா அவங்களுடைய இம்ப்ளிமெண்டேஷன்ஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப பர்சனலா பிடிக்கும்.
ம்
நான் பெங்களூர்ல இருந்து பார்த்ததுனால பரவாயில்லையே, தமிழ்நாட்டுல எவ்வளவு நாளும் நல்லா படிக்கிற பசங்களுக்கு ஸ்கூட்டி கொடுக்குறாங்க, லேப்டாப் கொடுக்குறாங்க.
ம்
இங்க கர்நாடகால எதுவும் கொடுக்க மாட்டேன்றாங்களே. லைக் நான் சொல்றது வந்து பிலோ ஆவரேஜ் பீப்புளுக்கு எதுவும் பண்ண மாட்டேன்றாங்களே அப்படி ஃபீல் பண்ணிருக்கேன்.
ஓகே ஓகே.
அந்த மாதிரி அது அவங்க தான் பண்ணாங்கன்னு நான் சொல்லல, but still anything good for really people who are in need அவங்களுக்கு பண்ணா யார் வந்தாலும் யார் பண்ணாலும் நல்லது.
Okay okay
நான் என்ஜாய் பண்ணேன், அது அப்படி சொல்லக்கூடாது கஷ்டப்படுறவங்க முன்னாடி. பட் அந்த ஃபுல் 24 hours and 48 hours விடாத மழைலாம் நான் என் லைஃப்ல பார்த்ததே கிடையாது.
okay
பெங்களூர்ல செம்ம மழைன்னா கூட அது ஸ்டாப் ஆகும், it will stop.
okay
But here அந்த ஃப்ளட் டைம்ல இருந்ததுனால அந்த டைம்ல வந்து தண்ணி அங்கங்க தேங்குது இல்ல.
okay okay.
இப்போ வேளச்சேரி ஏரி சொல்றாங்க, அங்க Plot கட்டிட்டாங்க. முடிஞ்சா டு ரீவைவ் லேக்ஸ், அந்த நேச்சுரலா வர தண்ணிய ப்ரிசர்வ் பண்ண முடிஞ்சா அதுக்கான விஷயம் ஏதாச்சும் இம்ப்ளிமெண்ட் பண்ணா நல்லா இருக்கும்.
பண்ண முடிஞ்சா
இல்ல அந்த தண்ணி நேச்சுரலா போய் ஒரு இடத்துல செட்டில் ஆகும்ல, வடியும்ல, அந்த இடத்த அட்லீஸ்ட் கொஞ்சம் எம்டி பண்ண முடிஞ்சா.
சுத்தப்படுத்தணும். ஓகே.
இப்போ பெங்களூர்ல வாட்டர் பிரச்சனைன்ட்டு யாரோ ஒரே ஒரு இண்டிவிஜுவல் வந்துட்டு ஒரு 26 lakes has revive அப்படின்னு ஒரு இது பார்த்தேன், ஷார்ட்ஸோ என்னமோ he showed me actually.
Okay okay
அந்த மாதிரி அது ஒரு இண்டிவிஜுவல் இல்லாம கவர்மெண்ட் சப்போர்ட்டோட அது தண்ணி போய் வடிகிற இடம் மட்டும் அட்லீஸ்ட் கிளியர் பண்ண முடிஞ்சா இங்க இருக்கிறவங்களுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் இல்லைங்களா?
ஓகே okay.
வீட்ல எல்லாம் போய் தண்ணி தாங்காம, because every year அந்த பிரச்சனை ஃபேஸ் பண்றப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் மேபி அது ஒண்ணு தோணுச்சு, அவ்வளவுதான்.
ஆமா, வீடே மூழ்கிற அளவுக்கு தண்ணி எல்லாம் இருக்கு. Okay okay okay. Thank you, thank you ma'am.
Thank you.
So வந்து இதுவும் ஒரு பேசிக் நீட் தான், நீங்க இந்த அளவுக்கு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி.
Thank you.